இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ளவுஸில் என்னன்னா, பேக்கில் வந்து போட் நெக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து டீப் நெக் நம்ம வந்து பண்ண போகிறது இந்த துணியில தான் வந்து கட்டிங் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன், பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து நான் எல்லாமே வந்து கிளியராக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் நான் இதில் ஆட் பண்ணி சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா உங்களுக்கு இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இதில் தான் வந்து ப்ளவுஸ் நான் கட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இப்படி ஃபோல்டு இப்படி பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு பேக் கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கு முந்தி இது வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் இப்படி கிராஸ் கிராஸாக போயிருக்கு. இதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே வந்து 1/4 இன்ச்சில் ஃபால்சனுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கீழே வந்து நான் எப்போவுமே வந்து இதில் மடிக்க மாட்டேன், தனியாக ஃபால்சனுக்கு துணி கொடுத்து தான் மடிப்பேன். அப்போ தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸ்க்கு. 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். ப்ளவுஸுடைய லென்த்து 14 இன்ச்சு. ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கிறேன் 14ல். உங்களுக்கு டவுட் என்ன இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு புரியலன்னா, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது ஹைட்டுடைய மார்க் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு. 15 இன்ச்சுனா இது வந்து நம்ம பேக்கில் வைக்க போகிறது வந்து போட் நெக் வைக்க போகிறோம், ஃப்ரண்ட்டில் வந்து டீப் நெக் வைக்க போகிறோம். அப்போ வந்து பேக்கில் போட் நெக் வைக்கிறதுனால நம்ம இருக்கிற ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு 1/2 இன்ச் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற ஷோல்டர் அப்படியே வைக்க போகிறோம். 15ல் 1/2 இன்ச் வந்து மைனஸ் பண்ணோன்னா 14.5. அப்போ 14.5ல் பாதி 7.25. கரெக்டாக 7.25 நீங்கள் வச்சுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். ஷோல்டருடைய அகலம் பார்த்தீங்கன்னா 2.25. இந்த பக்கம் பண்ணுறது எக்ஸ்ட்ரா மார்ஜின்னு, இப்போ பண்ணுறது தான் இது கரெக்ட் மார்க்கு, சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பக்கமும். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது எவ்வளோ வச்சோம், 7.25 வச்சோம். இப்போ இது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன்ல, அங்கேருந்து அப்படியே 7.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இது வந்து என்ன கணக்கு வச்சு நான் 7.5 இன்ச் பண்ணுறேன்னா, இது ஷோல்டருடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7.25 இருக்கா, அந்த 7.25ல் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு 7.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆர்மோலுடைய டவுனு.
அப்பர் செஸ்ட் வந்து எவ்வளோன்னா 35. 35 வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். 8.75 இன்ச்சு. கரெக்டாக 8.75 மார்க் பண்ணிட்டேன். அங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இடுப்புடைய அளவு 30 இன்ச்சு. 30ஐயும் 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சில் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு 8.5 இன்ச் வருது. கரெக்டாக 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 1.5 இன்ச் தள்ளுறது சைடு ஸ்டிச்சிங் வரப்போகிற துணிக்காக. இப்போ பேக்குடைய டாட்க்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடுப்பு அளவு வந்து 4ஆக டிவைட் பண்ணும்போது 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன் இல்லையா, அது எதுக்காகனா பேக்குடைய டாட் பிடிக்கிறதுக்கு தான் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன். 1 இன்ச்சே வேணுமா பேக்குடைய டாட்டுக்கு துணி அப்படின்னா கண்டிப்பாக 1 இன்ச்சாவது நம்ம பிடிக்கணுங்க. அப்போ தான் இடுப்பாண்டை வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ஏன்னா துணி வந்து தனியாக அப்படி தூக்கிட்டு இருக்காது பேக்கில். அதுக்கு நான் இங்கே சைடு ஸ்டிச்சிங் பண்ண மார்க்லேருந்து 1 இன்ச் உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்துக்கிறேன். 7.5 இன்ச் வருது. 7.5 பாதி 3.75. 3.75 ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆஃப், இந்த பக்கம் ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டேன். டோட்டலாக 1 இன்ச். டாட்டுடைய லென்த்து வந்து 3.25 வச்சுருக்கேன். பேக்கில் வந்து போட் நெக்னு சொல்லியிருந்தேன். போட் நெக்குக்கு வந்து இறக்கம் எவ்வளோ வைக்கிறேன் பாருங்கள். இப்படி ஸ்ட்ரைட்லேருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சில் வந்து இறக்கம் வைக்கிறேன். இப்படி போட் நெக்குக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த 1/4 இன்ச் 1 பாயிண்ட் வந்து இறக்கி மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து இப்படி கிராஸாக ஷோல்டர் வர்றதுக்காக தான் பண்ணிட்டேன். இப்போது இந்த கிராஸாக மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா பேக் கிராஸுடைய மெஷர்மெண்ட் இது. கரெக்டாக பேக் கிராஸ் வந்து கரெக்டாக 14 ரேஞ்ச் இருக்குது. 14 ரேஞ்சில் பாதி 7.25. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 7.25 இங்கே வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிடுறேன். பேக் டாட்க்குமே மார்க் பண்ணிட்டேன். இப்போது ஆர்மோல் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 17 இன்ச் ஆர்மோலுடைய ரவுண்டு, 17ல் பாதி 8.5 இன்ச்சு. கரெக்டாக 8.5 இன்ச் இங்கே வந்திருக்கு பாருங்கள்.
ஆர்மோலுடைய ரவுண்ட் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் பேக் வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இப்போது பேக் வந்து கட்டிங் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணிக்கலாம். பேக் இப்படி வச்சுட்டு இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ரைட் மார்க்கு, ஷோல்டர், ஆர்மோல். பண்ணிட்டேன். இப்போ வந்து பேக் வந்து நான் எடுத்துடுறேன் இங்கேருந்து. இப்போ இதை வந்து உங்களுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நெக்குடைய டீப்பு, ஃப்ரண்ட் நெக் டீப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 இன்ச்சு, 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற அகலத்தை விட இந்த இடத்துல வைக்கும்போது ஒரு 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன்.
உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் பொறுத்த வரைக்குமே என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இதை நீங்கள் பார்த்துட்டு அதோட விட்டுறாதீங்க. வீடியோ வந்து 2க்கு 3 தடவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். இந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இது வந்து நெக்குடைய ரவுண்டுக்காக அந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணுது. ஓகே, இப்போ நெக்குடைய ரவுண்டுக்கு மார்க் பண்ணிட்டேன். இதோடைய சென்டர் டாட் பாயிண்ட்டு 10.25 இன்ச்சு, கரெக்டாக 10.25 மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு 11.25, 12.25, 13.25, கரெக்டாக 13.25 ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது 3.75 இன்ச்சு, அந்த 3.75 மார்க் பண்ணுறேன் இங்கேயும் இங்கேயும். இப்போது இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். 3 இன்ச்சு அப்படின்னா இதை சென்ட்ரு இந்த மார்க் பண்ணியிருக்கல, அதை சென்ட்ரு வச்சுட்டு இங்கே 1.5 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச், டோட்டலாக 3 இன்ச்சு. சரிங்களா? இப்போ இது வந்து ஹூ கைப்பட்டி வர போகிற இடம். இங்கே வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஷேப் எடுப்போம் இல்லையா, அந்த ஷேப் எடுக்கிறது எவ்வளோ இங்கேருந்து மேலே ஏற்றணுன்றதை பார்த்துடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து இந்த மார்க்லேருந்து 2.75 இங்கே சைடு தையல் போகிற இடத்துல இங்கேயும் அதே 2.75 இன்ச்லேயே மார்க் பண்ணுறேன். இது சென்டர் டாட்டுக்கான மார்க்கு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல இது ஹூ கைப்பட்டி வர போகிற இடம் இருக்குது இல்லையா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து இங்கே வெளியில் எடுக்க போகிறேன், இங்கே வந்து 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ள போகிறேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு கணக்கு பண்ணி காமிச்சிடுறேன். இந்த மார்க்லேருந்து ஒரு 1/2 இன்ச் வெளியில் தள்ளி மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக இந்த கிராஸ் மார்க் பண்ணியிருக்கேன்னா, இங்கே எதுக்காக இந்த நான் 1/4 இன்ச் தள்ளி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்காண்டை வந்து இங்கே லூஸ் விழும் நிறைய பேருக்கு இந்த இடத்துல, இந்த ஷேப் ஆண்டை, இந்த ரவுண்ட் ஷேப் ஆண்டை.
ஸோ அது வராமல் இருக்கணும்னா நான் 1/4 இன்ச் வந்து உள்ளே இங்கே எடுத்திருக்கேன். அது எடுக்கிறதுனால கழுத்துடைய டீப் வந்து கம்மியாகிடாதானா கம்மியாகாது. இல்லை இந்த லூஸ் வந்து கம்மியாகுமானா அதெல்லாம் கம்மியாகாது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு 1/4 இன்ச் மட்டும் உள்ளே தள்ளனா போதுமானது. இந்த இடத்துல எதுக்கு நான் 1/2 இன்ச் வந்து வெளியில் தள்ளியிருக்கேன்னா, ஸோ இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸ் வந்து நீங்கள் இங்கே டாட் இப்படி பிடிக்கும்போது இதோடைய கேப் வந்து ரொம்ப சின்னதாகிடும். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இப்படி இழுத்துட்டு இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் இங்கே 1/2 இன்ச் வந்து நான் வெளியில் தள்ளியிருக்கேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஃபிட்டிங் இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப துணி இழுத்த மாதிரி இருக்குது, யோக் பட்டி வந்து கீழே வர யோக் பட்டி கரெக்டாக உக்காரல ஃபிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான இதுதான் இது. நீங்கள் இங்கே ஒரு 1/2 இன்ச் வெளியில் தள்ளிட்டு கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போ டாட் இப்படி போய் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தூரம் கிடைச்சிடும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இன்ச் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.75 இன்ச்சே வருது. ஸோ அதனால் வந்து இங்கே துணி இழுக்கவே இழுக்காது. ஓகேங்களா? இடுப்பு அளவு வந்து 30 இன்ச்சு, அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணோம்னா 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சுக்கு இடுப்பு மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3.75, இந்த 3.75லேருந்து இங்கே வச்சுட்டு கரெக்டாக 7.5 இன்ச்சு இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிட்டேன் ஃப்ரண்ட்டில். இப்போ இந்த ஷேப் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ இது சைடு தையல் போடுவோம் இல்லையா, அதுக்கான மார்க்கு தான் இது. இப்போது இங்கே ஹூக் பட்டியாண்ட வர போகிற டாட்டு ஆர்மோல் டாட்டு, அதுக்கும் நான் மார்க் பண்ணிடுறேன். அதுக்கு எப்படி கணக்கு பண்ணணும்னா இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்றேன். பார்த்துட்டு 5 இன்ச்சு, 5இல் பாதி 2.5, கரெக்டாக 2.5 ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து இதோடைய லென்த்து வந்து 2.5 இன்ச் வைக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஆர்மோல் டாட்டுக்கு வந்து எவ்வளோ வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச் கரெக்டாக 5.75 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து இந்த டாட்டுடைய லென்த்து 3.5 இன்ச்சு கரெக்டாக 3.5 மார்க் பண்ணிட்டேன். மார்க் எல்லாம் பண்ணிட்டேன். இது நம்ம பேக் வச்சு போட்ட மார்க் அங்கங்கே போட்டிருக்கேன். இதை நான் ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். அப்போ தான் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும் இது. சரிங்களா? இந்த மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து கவர் தட்டுக்கு மார்க் பண்ணணும். இந்த பள்ளம் எடுக்கணும் ஃப்ரண்ட்டில். ஸோ அது வந்து எவ்வளோ எடுக்கணும்னா கரெக்டாக 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு.
எடுத்துட்டேன். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து கட்டிங் தான் பண்ணணும். இதோடைய அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அகலமாகவே இருக்கும் அந்த ஸ்பேஸு. இது எதனால் இப்படி இருக்குன்னா பேக்கில் வந்து நம்ம போட் நெக் வச்சுருக்கோம். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கிற நெக் வந்து அகலம் தான் இருக்கும் கொஞ்சம். கஸ்டமர் வந்து இப்படி எனக்கு பரவாயில்லைன்னா நம்ம இப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃப்ரண்ட் வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இப்படி வச்சு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே இந்த கவர் தட்டு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்ட்டு, பேக்கை விட ஃப்ரண்ட்டில் எவ்வளோ உள்ளே தள்ளியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தள்ளனா போதும். நம்ம ரொம்பவும் வந்து பள்ளம் எடுத்துட்டோம்னா ஃப்ரண்ட்டில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்படி துணி வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அப்படி எடுக்கக்கூடாது. 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் எடுத்தாலே போதுமானது. அளவு ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா அதுக்கு வேணால் நம்ம ஒரு 1/2 இன்ச்சாக வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கீழே வந்து யோக் பட்டி வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்படி அளவு எடுக்கணும்னா இப்படி இங்கேருந்து வச்சு பார்த்துடலாம். கரெக்டாக இதோடைய லென்த்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் மார்க்லேருந்து 4 இன்ச் வருது. நம்ம அதுலேருந்து 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு 4.5 இன்ச் வைக்கிறோம். இந்த இடத்துல 3.25, இங்கே 4.5, இங்கே 3.25. இப்போ இதோடைய லென்த்து 9.75. இப்போது நான் வந்து யோக் கட்டிங் பண்ணிடுறேன். ஓகே, இந்த சைட்லேருந்து கட்டிங் பண்ணி எடுத்துட்றேன்.
இங்கே 1.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன் கரெக்டாக. அது எதுக்குன்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல ஹூக் பட்டியாண்ட 4.5 இன்ச் இருந்தது, கரெக்டாக 4.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுறேன். இதோடைய லென்த்து வந்து 9.75 இருந்தது. 9.75 இங்கே இந்த லென்த்துக்கு மார்க் பண்ணிட்டேன். இந்த சைடாண்ட 3.25 கரெக்டாக 3.25 ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.75 ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து இப்படி. இது எதுக்கு 3.75க்கு மார்க் பண்ணுறேன்னா, நம்ம இங்கே டாட் ஆண்டை வந்து இங்கே பாருங்கள், இதை சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து இங்கே ஹூக் பட்டி ஆண்டை வந்து இந்த டாட்டுடைய அர்க்காத்து இருக்கு இல்லையா, அதோடைய கணக்கு வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த கணக்கு பிரகாரம் தான் இதை நான் இங்கே இறக்கியிருக்கேன் 3.75. இப்படி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கும் வந்து சீக்கிரம் நீங்கள் கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு கட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக கட்டிங் பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரத்துக்குள்ளே கூட நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துட முடியும் ஒரு ப்ளவுஸை. அதுக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால். இங்கே எதுக்கு ரெண்டு அர்க்காத், இங்கே எதுக்கு ஒரே ஒரு அர்க்காத் போட்டிருக்கேன்னா, இது வந்து ஹூக் பட்டியாண்ட வரப்போகிற அடையாளத்துக்கு, இது வந்து சைடு ஸ்டிச்சிங்க்கு. சரிங்களா? ஓகே, பேக்கு ஃப்ரண்ட்டு கீழே யோக் பட்டி கட்டிங் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து கை வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து டபுள் துணி இது, ஏன்னா ரெண்டு கையும் ஒரே நேரத்தில் வெட்டிடலாம், அதுக்காக தான் டபுள் துணியாக போட்டிருக்கேன். கீழே இங்கே 1 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், ஏன்னா கை கீழே வந்து நம்ம மடிச்சு தைக்கணும்ல, அதுக்காக தான். ஸ்லீவுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு. நீட்டு மார்க் பண்ணிக்கிறேன் 7 இன்ச்சுக்கு.
இப்போ இதோடைய டவுன் வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வந்து டவுன் பண்ணுறேன். 17 இன்ச் வந்து ஆர்மோல் ரவுண்டு, 17 இன்ச்சில் பாதி 8.5, 8.5 வந்து 1/4 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு 8.25 வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே சைட் ஸ்டிச்சிங்க்கு 1.5 இன்ச்சு. ஸ்லீவுடைய அந்த ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 13 இன்ச் அவங்களுக்கு. 13ல் பாதி 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈஸி தாங்க. நம்ம வந்து கற்றுக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளவுஸு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்கள் வந்து ஒரு 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ எப்படி ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் எல்லாமே. ஏன்னா இது கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்துடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு நம்ம ப்ராப்பராக எப்படி பண்ணணுமோ, எப்படி கற்றுக்கணுமோ அப்படி கற்றுக்கணும். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி கட்டிங்கை வந்து மாற்றிக்கணும், எப்படி கட்டிங்குடைய மெத்தட் வந்து மாற்றணும், அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ஒரு காலத்தில் பெரிய டெய்லராக ஆவீங்க. இப்போ ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். கவர் தட்டு எடுத்துடுறேன். கவர் தட்டுக்கு இந்த சென்டர் காற்று இருக்கு இல்லையா, இங்கே அந்த சென்டர் காற்றுலேருந்து 1.5 இன்ச்சு இங்கே உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு போட்டிருக்கிற அர்க்காத் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னா 7, 7ல் பாதி 3.5, 3.5 ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1/4 இன்ச் இறக்குறேன். ரொம்ப இல்லை, ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு தான். இந்த மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மார்க்லேயே அப்படியே கட்டிங் பண்ணிடுறேன். இது அர்க்காத் எதுக்குன்னா ஃப்ரண்ட்டில் வரப்போகிற கவர் தட்டுன்றதுக்கான அடையாளம். பார்த்தீங்கன்னா கையும் வெட்டிட்டேங்க. பேக், ஃப்ரண்ட்டு, யோக்கு, கை இது எல்லாமே கட்டிங் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.